அப்படி யோசிக்கிறவங்க தான் வந்து சியானேவுக்கு ரெண்டு கோடியை தாண்டி கொடுத்திருக்காங்க. ரெண்டு கோடியே ஏழு லட்சம். அப்போ அதுவும் வர்த்துன்னு தானே சொல்லணும் நம்ம.
நான் ரெண்டரை கோடிக்கு போவார்னு நினைச்சேன்.
ஆத்தாடி.
நான் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இந்த ஆக்ஷன்ல அதிக ரேட்டுக்கு போகக்கூடியவர் அவரு தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவரை வந்து தாண்டி நம்ம வந்து சச்சின் அவர்களை வாங்கியிருக்கிறோம். ஒர்த்துங்க அவர். ஏன்னா அவர் வந்து பர்ஃபார்மும் பண்ணுவார், டீமுக்கு ஒரு கெத்தாவும் இருப்பார். அவருடைய ஸ்டைல், அவருடைய கரிஷ்மா, அப்புறம் டீமை வந்து லீட் பண்ணுவாருங்க. அவருடைய பர்சனாலிட்டி மூலமாக டீமுக்கே வழி, டீமுக்கே ஒரு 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 தூண்டுகோலாக இருப்பார், வழி நடத்துவராக இருப்பார்.
நிச்சயமா. இந்த ஒரு சமயத்துல எனக்கு ஒரு கேள்வி வருது டிஎன்ஆர். அதாவது சியானே வந்து நம்ம பல தடவை பார்த்திருக்கோம். இந்த பக்கம் பிசி ரமேஷ் பேசிட்டு இருப்பார், அவர் ஒரு பக்கம் தனியா நடந்து போயிட்டு இருப்பாரு, இந்த பக்கம் வந்து அவர் செய்யறதை செஞ்சிருப்பாரு, திடீர்னு சொல்லிட்டு உள்ள ஓடுவாரு. இந்த ஒரு வருஷம் ரெண்டு கோடி ஏழு லட்சம் கொடுத்து வாங்கி இருக்கிறது மன்பிரீத். மன்பிரீத் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு தரமும் பேட்டே சுனோ பேட்டே சுனோ அப்படின்னு சொல்ற ஆளு. எப்படி இருக்கும் இந்த ஒரு காம்போ?
அவர் ஏற்கனவே ஃபசலோட குஜராத்தில் ஒர்க் பண்ணியிருக்காரு.
ஓ
மன்பிரீத்துக்கு வந்து இந்த ஈரானியன் பிளேயர்ஸோட ஒர்க் பண்ண அனுபவம் இருக்குது. ஃபென்டாஸ்டிக் கோச்சிங்க. அந்த பேஷனை டிரான்ஸ்மிட் பண்ணுவார் டீமுக்கு. இப்போது சியானேக்கும் அதே மாதிரி ஒரு மென்டாலிட்டி தான்.
கரெக்ட்பா.
கபடி வந்து அவருக்கு ஒரு பெரிய பேஷன், நல்ல காம்பினேஷன். நீங்கள் ஹரியானா ஸ்டீலர்ஸ் சுமாரான டீமை வச்சுட்டு போன சீசன் ஃபைனலுக்கு வந்தாங்க. இப்போ சூப்பர்பான ஒரு லெஃப்ட் கார்னர் ஆல்ரவுண்டர் பர்சியூட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான பிளேயர் வந்து ஷாத்லு. ஸோ அதனால் Haryana Steelers are gonna be much better this season.
நிச்சயமா. அதாவது புனேரி பல்டன் என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட்ல விட்டுட்டு ஷார்ட்ல உள்ள போட்டு டைட்டில் அடிச்சாங்க. இப்ப ஹரியானா என்ன பண்ணிருக்காங்கன்னா அதே ஷார்ட்ல எடுத்து உள்ள போட்டிருக்காங்க, டைட்டில் அடிக்கிறாங்களான்னு வெயிட் பண்ணி நம்ம பார்க்கணும்.